ஆரோக்கியமா வாழணும்னு ஆசை. யார் யாருக்கெல்லாம் தோட்டம் காடு இருக்கு? எல்லாத்துக்குமே காடு இருக்கா? யார் யாரெல்லாம் இயற்கை விவசாயம் பண்றீங்க? இயற்கையான முறையில உரம் போடாம களைக்கொல்லி அடிக்காம பண்றேன் அப்படிங்கிறவங்க யார் யாருக்கெல்லாம் அந்த ஆர்வம் இருக்கு, நான் இயற்கையில பண்ணணும் எனக்கு தெரியல அப்படின்ற ஆர்வம் யார் யாருக்கெல்லாம் இருக்கு? பொய்யா சொல்லக்கூடாது, உண்மையா சொல்லணும். நாளைக்கு வந்து இங்க வந்துட்டு போன ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பரவாயில்லைங்கம்மா, உங்க இடத்துக்கு வந்துட்டு போன பிறகு அவங்க வந்து அவங்க தேவைக்கு வீட்டு யூஸ்க்கு 2 பாத்தி 3 பாத்தி ஒரு காய் செடி, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் இது எல்லாம் பசங்களா காலைல ஏஞ்சி பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு யார் யாரெல்லாம் பண்ணுவீங்க? வீட்டுல இருக்கிற செலவு வச்சு நீங்க டைம் பாஸ் பண்ற நேரத்துல வேலை செஞ்சீங்கன்னா போதும். நீங்க பெருசா அதுக்கு மெனக்கட்டு வேலை செய்ய வேண்டாம். செய்வீங்களா? சரி, ஓகே. அதாவது இயற்கை விவசாயம் நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு பால் பீசி பாலை ஊத்தி கொண்டுட்டு போய் உரக்கடைக்காரனுக்கு காசை கொடுத்துட்டு உரத்தையும் மருந்தையும் வாங்கி கொண்டு வந்து நம்ம காட்டுல நமக்கு சாப்பிடுற உணவுலையும் விஷத்தை கலக்கிறத விட நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சே நம்ம உடம்புக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய மண்ணும் கெட்டு போகாத வழியா நம்மளால வந்து இயற்கை விவசாயம் பண்ண முடியும். இப்போ உங்க ஆரோக்கியமா இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குமா? ஆரோக்கியம் கம்மியா இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குமா? இருக்காது. இப்போ களைக்கொல்லி அடிச்சுட்டு களைக்கொல்லி இடத்துல அடிச்ச இடத்துல இருந்து வர்ற செடிக்கு அந்த இடத்துல என்ன சத்துக்கள் வரும்? அவத்துல விஷங்கள் தான் நம்ம தெளிச்சிருப்போம். அந்த விஷத்தினுடைய இது அந்த காய்கறியில வருமா? நல்ல சத்து வருமா? இப்ப நம்ம உடல்ல நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, எனக்கு அதை தெளிவா சொல்ல தெரியல, நான் 12வது தான் படிச்சிருக்கேன். அந்த ஒரு அறுத்துட்டோம்னா சின்ன சின்ன நுண்ணுயிரியா ஒரு கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் கூட்டு கலவை தான் நம்மளுடைய உடம்பு இல்லைங்களா? இப்ப என் உடம்பு ஆரோக்கியமா இருந்தாதான் அந்த நுண்ணுயிர்கள் அத்தனையும் ஆரோக்கியமா இருந்தாதான் என் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் இல்லையா? அப்ப களைக்கொல்லி அடிச்சுட்டா அந்த இடத்துல இருக்கிற மண்ணு கெட்டு போனா அந்த செடிக்கு என்ன வரும்? விஷம் தானே வரும். அதே இடத்துக்கு உயிரோட்டம் இல்ல, நமக்கு எப்படி கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் கூட்டு கலவை தான் நம்மளுடைய உடலோ, அதே மாதிரி கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களின் கூட்டு கலவை தான் மண்ணும். மண்ணு ஆரோக்கியமா இருந்தா நீங்க வைக்கிற பயிறு அந்த காய்கறியும் ஆரோக்கியமா வரும். அந்த ஆரோக்கியமான காய்கறியை சாப்பிடுற நீங்களும் ஆரோக்கியமா இருக்கலாம். சிம்பிள் கான்செப்ட் சொல்லிட்டேன். ஆனா இதுல வந்து களைக்கொல்லி, இதுல என்ன மெயினா நீங்க தவிர்க்க வேண்டியது என்னன்னா, களைக்கொல்லிய தயவு செஞ்சு அடிக்கக்கூடாது. யாருமே களைக்கொல்லி அடிக்கக்கூடாது. களைக்கொல்லி மட்டும் சும்மா தரான், அதுவும் காசு போட்டு தானே வாங்குறோம். அடிக்கிறவனுக்கு காசு கொடுக்குறோம்ல, அதை நாங்களே அடிச்சுக்கிறோம்னு சொல்லாதீங்க. நாமளே அடிச்சாலும் அது டேங்க மாட்டிக்கிட்டு நம்ம அடிக்கிறோம்ல, அதுக்கு பெட்ரோல் வாங்குறோம், நம்ம அடிக்கிறோம்ல. அது கூட நான் 2 நாள் வச்சுக்கிட்டு நம்ம களை எடுத்துட்டோம்னா பில்லுல விதை வரங்காட்டி நம்ம களைகளை மடக்கிட்டே இருந்துட்டோம்னா அடுத்தடுத்து முளைக்குமா? சரி, களைக்கொல்லி ரெகுலரா அடிச்சுட்டே இருக்காங்க, அந்த காட்டுல திரும்ப களைகள் முளைக்காம இருக்கா?
ஒரு 10 தடவை களைக்கொல்லி அடிச்சுட்டா 11 தடவை களைக்கொல்லி அடிக்கும் பொழுது அந்த களைகள் சாகுதா? சாகலல்ல. ஏன்னா அந்த களைகள் வந்து அந்த களைக்கொல்லியை எதிர்க்கிற திறனை தனக்குள்ள கொண்டு வந்துடுச்சு. அப்போ வந்து அடுத்தது நீங்க சேர்த்தி போட்டு அடிச்சீங்கன்னா தான் அந்த களைகள் சாகும். இப்ப உயிரோட்டமான மண்ணுல வந்து இருக்கிற மாதிரி அந்த பயிர் வந்து கெமிக்கல் போட்டு களைக்கொல்லி அடிச்ச காட்டுல வருதுங்களா? 2 தடவை வரும், 3 தடவை வரும். 3 4வது தடவை அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈல்டு வருதுங்களா? ஏன்னா மண்